வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடக்க இருக்கும் மே மாத உற்சவங்கள் பற்றின விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் மே மாதம் பல்வேறு உற்சவங்கள் நடைபெற உள்ளது. அதன்படி வருகிற 3ஆம் தேதி பாஷ்யகர்லா உற்சவம் தொடங்க இருக்கிறது. 4ஆம் தேதி சர்வ ஏகாதசி, 10ஆம் தேதி அட்சய திருதியை, 12ஆம் தேதி பாஷ்யகர்லா சாற்றுமுறை, ராமானுஜம் ஜெயந்தி, சங்கர ஜெயந்தி நடைபெற உள்ளது. அதைத் தொடர்ந்து 17ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை பத்மாவதி பர்ணய உற்சவம், 22ஆம் தேதி நரசிம்ம ஜெயந்தி மற்றும் தரிகொண்டா வெங்கமாம்பா ஜெயந்தி, 23ஆம் தேதி அன்னமாச்சாரியா ஜெயந்தி, கூர்ம ஜெயந்தி ஆகியவை தொடர்ந்து நடைபெற உள்ளதாக திருப்பதி தேவஸ்தான அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மேலும் இது போன்ற நியூஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.